பேரை சொன்னதுக்கப்புறமா எந்த ஊர் என்னது கேட்கும் போது, ஏன்னா இங்கே உள்ள பேர்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். நம்ம நம்ம ஊர் பேர் சொல்லும் போது கரெக்டாக கண்டுபிடிச்சி கெஸ் பண்ணிடுவாங்க நம்ம சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சரி ஓகே, பேர் பின்னாடி சர்நேம் கேட்பாங்க. சர்நேம் தான் அங்கே மெயின். சர்நேம்னா நம்மளோட என்ன சொல்லுது காஸ்ட் நேம் தான் சர்நேம் சொல்லி இங்கே யூஸ் பண்ணுவாங்க. அப்போது அந்த பேர் கம்பல்சரி இங்கே யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து அவரவர் விருப்பம் இப்போ கொடுக்கணும். ஆனால் இங்கே எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க, அதனால தான் வந்து கம்பல்சரி நான் சொல்கிறேன். அப்போது நம்மளோட பேருக்கு பின்னாடி வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டோன்னா நம்ம போட வேண்டாம். ஆனால் போடணும்னு நினச்சா நம்ம போட்டுக்கலாம். இப்போது நான் வந்து என்ன பண்ணேன்னா போடுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு பேர் நம்மளுக்கு ஷார்ட்டாக இருக்கணும்னு நம்ம ஸ்கூலில் சேர்க்கணும்னு நினைப்போம். ஏன்னா இப்போ நம்ம பொண்ணுக்கும் அதே மாதிரி தான், சின்ன நேமாக இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். அதை விட்டுட்டு பெரிய நேமாக கொடுத்து அப்புறம் பின்னாடி அந்த பேர் போட இந்த பேர் போடன்னு பெரிய பிரச்சனையாயிரும். அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆனிச்சுனாலும் அது ஃப்யூச்சர் வரைக்கும் நம்மளுக்கு அங்கே அங்கன்னு குழப்படி ஆகி எல்லாத்தையும் இங்கே கொலாப்ஸ் பண்ணி விட்ரும். ஸோ அதை யோசித்தே வந்து எல்லா இடத்துலையும் ஷார்ட் நேம் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷார்ட் நேமாக கொடுக்க விரும்பினது. அப்படி கொடுக்கும்போது என்னோடய பேர் வந்து பின்னாடி வந்து யார் பேர் போடுவீங்க? அப்போ அப்பா பேர், அப்பா பேர் ஓகே. ம் அப்புறம் இங்கே இருக்கிறதுனால அப்பா பேரையும் கொடுத்தாச்சு, பின்னாடி ஹஸ்பண்ட் நேமும் கொடுத்தாச்சு. வேறு சர்நேம் போடுவீங்களா? இல்லை போடல. அப்புறம் சிட்டிசன்ஷிப்க்கு இது ஒன்று மாத்திரம் நம்மளுக்கு வாங்கியாச்சு. வாங்கி நாங்கள் மும்பை குடிமகள் அப்படி சொல்லி நம்ம வந்து அந்த ஆதார் கார்டு ப்ரூஃபை வாங்கினோம். வாங்கி முடிச்சதுக்கப்புறமா ரெண்டாவது பேன் கார்டுக்கும் அதுவும் அதே வச்சு கொடுத்துட்டாங்க. அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ன எங்களோட ஜாயிண்ட் அட்ரஸ் தான் நான் கொடுத்தேன். எங்கள் ஃபேமிலியில் ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறதுனால ஒரு காமனாக இருக்க பொது அட்ரஸ் வந்து இப்போ நம்மளோட என்ன சொல்கிறது சொந்த வீடுங்கிறதுனால அந்த அட்ரஸை காமிச்சு லைட்டு பில்லை காமிச்சு தான் அங்கே சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா ப்ரூஃபும் கொடுத்து அதையும் வாங்கியாச்சு. ஆனால் இது எல்லாத்தையும் வாங்கியும் இதில் ஒரு கொடுமை, இதில் ஒரு கொடூரமான விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ம் இப்போ ஊர் நாட்டில் இருக்கிற அட்ரஸை வச்சு இங்கே ஆதார் கார்டு பண்ணியாச்சு. ஸோ இப்போ என்கிட்ட ஆதார் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது, ஆனால் ஃபேமிலி கார்டு கிடையாது. நான் எந்த ஃபேமிலியில் இருக்குன்னு எனக்கே தெரியல. ம் ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி ஜாயிண்ட் ஃபேமிலின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கார் பேர் வந்து அவங்க ஃபேமிலியோட அட்டாச் இருந்துச்சு. சரி இப்போ நம்ம குடும்பம் ஆகிட்டோம், நம்மளுக்கு ஒரு குழந்தை இருக்குது, ஸோ நமக்கு ஒரு ஃபேமிலி கார்டு வேணும்னு சொல்லி செப்பரேட்டாக பண்ண சொன்னால் இங்கே ஒரு பக்கி சொல்லுது, அது எதுக்கு நம்மளுக்கு இப்போ அந்த ஃபேமிலி கார்டை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை கொண்டு எங்கே காமிக்க போகிறோம் அப்படின்னு கேட்குது. இப்படி சொல்கிற ஜென்மத்தை நான் என்ன செய்ய? நம்ம ஊரில் ரொம்ப கம்பல்சரி வந்து ஃபேமிலி கார்டு தான். ஏன்னா ரேஷன் கார்டு இருந்தால் தான் நம்ம எங்கேயும் போனால் எதுவோ ஒன்று வாங்குதோமோ வைக்கிறோமோ அதில் உள்ள ப்ரூஃப் காமிக்கிறோம் அப்படிங்கும்போது உடனே மெயினாக கேட்குறது வந்து ஃபேமிலி கார்டாக தான் இருக்கும். ஸோ அவங்க கொண்டு போய் அதை தான் காமிப்பாங்க. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி ஊர்லேருந்து என் பேரையும் கட் பண்ணி இங்கே வந்து சேர்க்குறதுக்கு கட் பண்ணிட்டாங்க. ஊர்லேயும் கட் பண்ணியாச்சு. இங்கேயும் வந்து எனக்கு ஃபேமிலி கார்டு கிடையாது. ஸோ இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் ரெண்டு பக்கமும் காலை உடைக்குள்ள வைக்கிற மாதிரி ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் ஃபேமிலி கார்டே நான் குடும்பத்திலே இல்லாத ஒரு பர்சனாக இருந்துக்கிட்டு இருக்கேன். ம் இவ்வளோ நாளும் சரி நம்ம இங்கே தான் நம்மளுக்கு கார்டு இல்லை, அதனால நம்ம அம்மா வீட்டிலேயே நம்ம பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அட்ரஸோட நிரந்தர அட்ரஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நிரந்தர அட்ரஸே இங்கேயும் அங்கேயும் இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எனக்கு வந்து ஃபேமிலி கார்டு கிடையாது. என் பேர் எங்கள் ஃபேமிலியிலே இன்னும் ஆட் ஆகலை. எங்கள் பாப்பா பேரும் ஆமாம் எங்கள் பாப்பா பேரும் ஆட் ஆகலை. அவளோட வீ அவங்க என்னது அவங்க ஃபேமிலியில் அவங்க மாத்திரம் கம்பல்சரி காமனாக எல்லோரும் இருக்கிறதுனால அவங்க பேர் மாத்திரம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பாம்பேக்கு வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாறும்போது எவ்வளவு ஸ்ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்குங்கிறது ரொம்ப ஒரு சிம்பிளாக வந்து நம்ம இடம் விட்டு இடம் வந்துட்டோம் அப்படிங்கிறத சொல்கிறத விட அதில் எவ்வளவு ப்ராப்ளம் நம்ம ஃபேஸ் பண்ணிடுறோம் பண்ணுறோம் பார்க்குறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதனால் எல்லா எந்த ஒரு இடத்துக்கு நம்ம போனாலுமே வந்து நம்மளோட பர்ஃபெக்ட் அட்ரஸ் வந்து பேர் எல்லாமே கரெக்டாக இருந்தால் மாத்திரம்தான் அது ஃப்யூச்சர்லையும் சரி, பின்னாடி நம்ம வேறு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போய் நிரந்தரமாக இருக்கிற ப்ளேஸ்லேயும் சரி நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். இங்கே அந்த ப்ராப்ளம் எனக்கு இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் அதெல்லாம் வந்து ஒரி பண்ணாமல் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இன்னும் சும்மாவே உட்காந்துருக்கேன். நிரந்தரம்னு இதுதான் நிரந்தரம்னு சொல்லுது, சொந்த வீடு அப்படி இப்படின்னு பேசுது. பட் ஆனால் அதுக்கு அட்ரஸ் எனக்கு எந்த இதுவுமே இல்லாமல் உட்காந்துருக்குதே, அதை நினைக்கும் போது ரொம்ப குஷ்டமாக கவலையாக இருக்குது எனக்கு.